முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தளம் பழமுதிர்ச்சோலை. பாடல் எண் முப்பத்தி ஆறு. இகபர நல்வாழ்வு பெற. இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். தனதனதான தனதனதான தனதன தான தனதான. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாரி மயில்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதி காமம் உடையோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமம் உடையோனே. செககண சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். பாடலுக்கான சொல் விளக்கம். அகரமும் ஆகி எழுத்துக்களுள் அகரம் நிற்பது போல எப்பொருளுக்கும் முதன்மையாகி முருகனே முதன்மையாகி அதிபனும் ஆகி எல்லாவற்றிற்கும் தலைவனாகி அதிகமும் ஆகி எல்லோருக்கும் மேம்பட்டவனாகி அகமாகி யாவருக்கும் உள்ள யான் எனும் பொருளாகி அயனெனவாகி பிரம்மன் எனும் படைப்பவனாகி அரியெனவாகி திருமால் எனும் காப்பவனாகி அரணெனவாகி சிவன் எனும் அழிப்பவனாகி அவர் மேலாய் இம்மூவருக்கும் மேலான பொருளாகி இகரமும் ஆகி இங்குள்ள பொருட்கள் யாவுமாகி எவைகளும் ஆகி எங்கெங்கும் உள்ள பொருட்களுக்கு ஆகி இனிமையும் ஆகி இனிமை தரும் பொருளாகி வருபவனே. இருநில மீதில் இந்த பெரிய பூமியில் எளியனும் வாழ எளியவனாகிய இந்த அடியேனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் முருகா, எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி யாகங்களுக்கு தலைவனாக மருவும் வளாரி விளங்கும் இந்திரன் மயில்களி கூறும் மகிழ்ச்சியையும் களிப்படையச் செய்யும் வடிவோனே, அழகிய வடிவம் கொண்டவனே முருகனே அழகனே. வனமுறை வேடன் காட்டில் வசித்த வேடன் அந்திமான் அருளிய பூஜை மகிழ் செய்த பூஜையை மகிழ்வுடன் ஏற்ற கதிர்காமம் உடையோனே, கதிர்காமம் உன் பதியாகிய கதிர்காமத்தில் உறைபவனே. ஜெககண சேகு தகுதிமி தோதி திதி தகுதிமி தோதி திமி அதே ஒளி என ஆடு மயிலோனே என்ற ஜதியில் ஆடும் மயிலோனே. திருமலிவான லட்சுமிகரம் நிறைந்த பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவும் பெருமாளே, பழமுதிர்ச்சோலை மலையின் மீது மேவு பெருமாளே, வீற்றிருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.